அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி இந்த பகுதியில் வந்து இந்த இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரியாக இந்த விஷயத்தை மு முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை அவங்க முன்னெடுக்கும்போது நிறைய சட்ட சிக்கல்கள், நிறைய சமூக சார்ந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி இது கௌரவ பிரச்சனை அது இதுன்னு நிறைய இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி அதை முதல் கட்டமாக நம்ம பகுதியில் உடைச்சிட்டு வெளில வந்திருக்கிறாங்க. வேறு வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. நீங்கள் எதற்காக இந்த பனை ஏறக்கூடிய இந்த விஷயத்துக்கு வந்தீங்க? பனை ஏறணும், பனை தண்ணீர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு எதுக்காக நீங்கள் வந்தீங்க?
பொதுவாக ஆரோக்கியத்தை தாண்டி எதுவுமே கிடையாது. ஆரோக்கியத்துக்காக தான் எல்லாமே. ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல உணவு மக்களுக்கு வேணும், அடுத்த தலைமுறைக்கு நான் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். இதை இப்போ ப பனையில் எல்லாமே இருக்குது அப்படின்ற போது நான் அதுக்காக தான் நான் எல்லாமே செய்யணும்னு ஆசைப்பட்டேன்.
இப்போ நம்ம யாருமே ஆரோக்கியமாக இல்லையா?
இல்லையே, நிச்சயமாக இல்லையே, இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான உணவும் கிடையாது, அதுக்கான மருத்துவமும் கிடையாது.
இப்போ நீங்கள் எப்படி இந்த சட்ட ரீதியான விஷயங்களை எப்படி அணுகுனீங்க? இதன் மூலிமா பார்க்கக்கூடவங்க நாளைக்கு பனை மரத்தை எப்படி சட்ட ரீதியாக பதநீர் இறக்குறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
பொதுவாக இப்போ அரசாங்கம் அங்கீ அங்கீகரிச்சிருக்கு. இப்போ இதுக்கு வந்து பதநீர் இறக்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம சட்டப்பூர்வமாக தான் நிச்சயமாக செஞ்சாகணும். சட்டப்பூர்வமாக இல்லைன்னா கண்டிப்பாக சட்ட ரீதியான தண்டனைக்கு உட்படுவோம் நம்ம எல்லாருமே. இப்போ இது இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா, நான் க கடலூர் போய் ஏடி ஆஃபீஸ் போனேன். ஏடி ஆஃபீஸ் போயிட்டு லைசன்ஸ் எடுக்கிறது விசாரிக்கும் போது அங்கே சொன்னாங்க, இது வந்து ஒரு ஒரு பத்து ஊருக்கும் சங்கத்தலைவர், பனை சங்க தலைவர் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் முதல்ல உறுப்பினராக சேரணும். உறுப்பினராக சேர்ந்துட்டு அவங்க உறுப்பினராக சேர்ந்ததுக்கப்புறம் அனுமதி சீட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் ஏடி ஆஃபீஸில் நம்ம பதிவு செஞ்சோன்னா ஒரு மாத காலகட்டத்தில் நம்மளுக்கு லைசன்ஸ் கிடச்சிரும். அதுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் போட சொல்கிறாங்க, நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. இப்போ லைசன்ஸுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. முந்நூறுரூவாயிலே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருது. வருஷம் வருஷம் ரெனியூல் பண்ணணும். அதில் குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதநீர் மட்டும்தான் இறக்கணும், பண வெள்ளத்துக்காக மட்டும்தான். நிச்சயமாக கட்டாயமாக கல் இறக்கக்கூடாது.
சரிங்க. இப்போ நீங்கள் பனை வெல்லம் காய்ச்சி பார்த்தீங்களா?
பாய்ச்சிருக்கேங்க,
யார் உங்களுக்கு பனை வெல்லம் காய்ச்சறதுக்கு பயிற்சி கொடுத்தாரு? ஒரு வைத்தியநாதன் தான் பயிற்சி கொடுத்தாரு.
வைத்தியநாதன் தான் கொடு கொடுத்துருக்காருங்க.
சரிங்க. எத்தனை கிலோவுக்கு வெல்லம் கிடச்சிது? அதெல்லாம் உங்களுக்கு திருப்தியாக இருக்குது?
திருப்தியாக இருக்குது உண்மையிலே.
நீங்கள் ஏன் இந்த இப்போ இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் நினச்சிருந்தா நீங்கள் பல லட்ச ரூபா இன்றைக்கி நீங்கள் சம்பாத்தியத்தில் இறங்கியிருக்கலாம், மாத வருமானத்தை விட்டு எட்டியிருக்கலாம். படிச்சுட்டு இருக்க ஒரு இளைஞரையும் உங்கள் பகுதி சேர்ந்த இளைஞரையும் நீங்கள் அழைச்சிக்கிட்டு ஒரு கூட்டு முயற்சியில் அதை செஞ்சுருக்கீங்க. ஏன் இந்த பதநீர் இந்த மாதிரி யாருமே எடுக்கலை? இன்றைக்கி இளைஞர்கள் வந்து சினிமாவிலையும் மதுவிலையும் அடிபட்டு போய் கிடக்கும்போது, இளைஞர் சமுதாயம் இதில் பாழ்பட்டு கிடக்கும்போது நீங்கள் அதுலேருந்து மாறி ஒரு வித்தியாசமான ஒரு முன்னெடுப்பை நட எடுத்திருக்கீங்க. மிகவும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். என்ன காரணம் உங்களை இந்த அளவுக்கு உங்களை உலுக்கி போட்ட விஷயம்?
பொதுவாக என்னோடய உட உடம்புல ஏற்பட்ட மாற்றங்கள் தான். ஒரு காலகட்டத்தில் ரொம்ப உடம்புலாம் பாதிக்கப்பட்டது. அப்போ டாக்டர் போய் சந்தித்து கேட்கும்போது சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை அவங்கள்ட்ட. இப்போ இயற்கையான மருத்துவர்கிட்ட போகிறேன், அவங்க சொல்கிறாங்க உங்கள் உடம்புல இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எது இதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணுறது, அது எதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயமா சொல்லும்போது பதநீர் வந்து அதில் முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ அது அது மேலே எனக்கு ஈர்ப்பு ஏற்படுது. அப்போ தானாகவே நம்ம நம்மளாக இறக்க முடியுமா அப்படின்ற ப முயற்சி எனக்கு தோணுது.
அதில் வந்து சத்த தாதுக்கள், இப்போ நீங்கள் அந்த பனை பதநீர் சாப்பிட்ட பிறகு உங்கள் உடம்புல மாற்றம் தெரியுதுங்களா?
நல்ல மாற்றம் தெரியுதுங்க, நல்ல மாற்றம் இருக்குது. ரொம்ப முன்னாடி இருந்தது உடம்பு டயர்னஸ் சோர்வுலாம் இருந்தது. இப்போ அது இல்லை எனக்கு. டெய்லியும் மரம் ஏறி இறங்கிட்டு இருக்கேன். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. எந்த இது டேப்லெட் எதுவும் மருந்து எடுத்துக்கிறது இல்லை. உடம்பு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கேன்.
இப்போ நீங்கள் இந்த பயிற்சியை வந்து யார் வந்தாலும் உங்களுக்கு நீங்கள் வைத்தியநாதன் ஐயாவோட துணையோட நீங்கள் யாருக்கு வேணாலும் சொல்லித்தர தயாராக இருக்கீங்களா?
நிச்சயமாக தயாராக இருக்கேன்.
சரிங்க. பதநீர் மற்றவங்களுக்கு யாருக்காவது கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கே பூர்த்தி பண்ண முடியல நம்மளால். அந்தந்த ஊரில் இருக்கவங்க விருப்பப்பட்டு க வந்தாங்கன்னா கற்றுக் கொடுக்குறேன் கண்டிப்பாக.
ஆமாம், பயிற்சி நான் உங்களுக்கு தரோம். நீங்கள் அந்த பயிற்சி தர்றது மூலிமா நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்க பனை மரங்களில் பதநீர் இறக்கி பனை வெல்லம் எடுத்து உங்களுடைய தலைமுறைகளும் உங்கள் குடும்பத்தையும் காத்துங்கன்னு சிவராஜ் சொல்கிறாரு. அதனால் பயிற்சி தர வைத்தியநாதன் ஐயா துணையோட சிவராஜ், அவருடைய நண்பர் ராஜேஷ் இவங்கெல்லாம் தயாராக இருக்கிறாங்க. விரும்புகிறவங்க அதை வந்து பயன்படுத்திங்க.
இதுக்கு இப்போ பயிற்சி எடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சட்ட ரீதியாக எப்படி அனும அனுமதி வாங்கணும், இதுக்கு லைசன்ஸ் எப்படி வாங்கணுன்றதுக்கு நான் கண்டிப்பாக உதவி பண்ணுறேன். இதுக்கு என் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு. ஓகேங்கண்ணா.
இன்னொரு முறை சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு.